வணக்கம் சென்டம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கைடு சீரீஸில் தமிழகத்தில் என்னென்ன இயற்கை அமைப்புக்கு இருக்குது, தமிழக வரலாறு, தமிழ் மொழி வரலாறு, தமிழுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இது சாப்டர்ஸ் 110 வரைக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாப்டர் 4. என்ன அப்படின்னா தமிழக நீர்வீழ்ச்சிகள் பார்க்க போகிறோம். நீர்வீழ்ச்சிகள்னா வாட்டர் ஃபால்ஸ். ஓகேவா? தமிழகத்தில் என்னென்ன வாட்டர் ஃபால்ஸ்? நமக்கு வேர்ல்டில் லார்ஜஸ்ட் ஹையஸ்ட் வாட்டர் ஃபால் எது? வெனிசுவேலாவில் இருக்குது. ஓகேவா? வெனிசுவேலா 97 மீட்டரில் வெனிசுவேலாவில் இருக்கிற வாட்டர் ஃபாலை தான் நம்ம அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏஞ்சல் ஃபால்ஸ். ஓகேவா? Angel Falls highest water fall in the world. இது நமக்கு தெரியும். 979 மீட்டர். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஹையஸ்ட் வாட்டர் ஃபால் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஞ்சிக்கல் ஃபால்ஸ். ஓகேவா? இந்தியாவில் இருக்கிற ஃபால்ஸில் குஞ்சிக்கல் ஃபால்ஸு. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா குஞ்சிக்கல் ஃபால்ஸு வாட்டர் ஃபால்ஸு. இது வந்து கர்நாடகா ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஓகேவா? இது எங்கே இருக்கு அப்படின்னா வராகி ரிவர்ல இது உருவாகுது. வராகி ரிவர் குஞ்சிக்கல் ஃபால்ஸ். ஆனால் ஜோக் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, குஞ்சிக்கல் ஃபால்ஸு. இதுதான் வந்து highest water falls in India. இதோட மீட்ரு என்ன அப்படின்னா 455 மீட்ரு அடி இதுலேருந்து உழுவோம். ஓகேவா? நமக்கு சுற்றுலா தலம்னாலே என்ன தோணும்? குற்றாலம். நம்ம தமிழ்நாட்டில் குற்றால நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கும், அதில் போய் தலையை காமிக்குன்னு தோணும். கொல்லிமலையில் அந்த ஆகாய கங்கையா அது வந்து இது இருக்கும். ஆனால் அதை அந்த மீட்டரெல்லாம் விட இது 475 மீட்ரு. ஓகேவா? ஸோ 455 மீட்ரு உள்ளது. எங்கேருந்து கொட்டுன்னு பாருங்க, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ நீர்வீழ்ச்சியை பார்த்தாலே நமக்கு ஒரு மனசில் ஒரு புத்துணர்ச்சி வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி வெனிசுவேலால 979 மீட்ரு. ஏ அப்பா பார்த்துக்குங்க. ஸோ இதெல்லாம் வேர்ல்டில் இருக்கிறது, இது இந்தியாவில் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன நீர்வீழ்ச்சிகள் இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன ஒகேனக்கல் தெரியும், அங்கேயும் நீர்வீழ்ச்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது தெரியும், ஏன்னா குற்றாலம் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நீங்கள் கொடைக்கானல் போனாலோ அதுக்கப்புறம் இதுக்கு ஊட்டி போனாலோ நீர்வீழ்ச்சிக்காக நம்ம செப்பரேட்டாக செலவு பண்ணி காரில் போய் நீர்வீழ்ச்சியை பார்ப்போம். சின்னதாக ஒன்று ஓடிட்டு வரோம். ஆனால் இது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய நீர்வீழ்ச்சி. ஏன்னா நீங்கள் இறங்கி போகிறத படியில் இறங்கி போகிறப்ப ஈஸியாக இருக்குது, ஏறி வரப்ப முடியாது. ஆனால் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில் அமைந்துள்ள பஞ்சு நதி என்ற நீரோடையானது கொல்லிமலை உச்சியில் உள்ள ஆர்பலீஸ்வரர் கோயில் ஒன்று அங்கே இருக்கு. ஓகேவா?
பஞ்சு நதி என்ற நீரோடையானது கொல்லிமலை உச்சியில் உள்ள ஆர்பலீஸ்வர ஆலயத்திற்கு அருகில் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி விழுகிறது. ரொம்ப பெருசா இருக்கும். ஓகேவா? ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது. அடுத்தது ஐயனார் நீர்வீழ்ச்சி. இது எங்க இருக்குன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்திற்கு 10 கிலோமீட்டர் மேற்காக மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கு ஐயனார் நீர்வீழ்ச்சி. அப்புறம் கேத்தரின் நீர்வீழ்ச்சி, இது கோத்தகிரி அமைந்திருக்கு. காப்பி பயிரை அறிமுகப்படுத்திய MD Cockburn. So காப்பியை யார் அறிமுகப்படுத்தினா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு MD Cockburn. So இதை இவரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, MD Cockburn. Catherine நினைவாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு கேத்தரின் நீர்வீழ்ச்சி என்று பெயரிடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தது என்ன நீர்வீழ்ச்சி? குற்றால அருவி. ஓகேவா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மேற்கு தொடர்ச்சி மலையில திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள இது சிற்றாறு, மணிமுத்தாறு, பச்சையாறு, தாமிரபரணி ஆகிய ஆறுகளில் பிறப்பிடமே இதுதான். ஓகே, குற்றால அருவிக்கரையில் குற்றாலநாதர் சன்னதியும் உள்ள இருக்கு. குற்றாலத்துல பல நீர்வீழ்ச்சிகள் அமைந்திருக்கு. இது தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்புறம் ஒகேனக்கல் அருவி, இது காவிரி ஆறுலேருந்து வருது. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் நயகரா என்று அழைக்கப்படுகிறது. நயகரா எங்க இருக்கு? நயகரா நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னா யூஎஸ்ல இருக்கு இல்லையா? அதே மாதிரி கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி, இது சேலம் மாவட்டத்தில் சேர்வராயன் மலையில் அமைஞ்சிருக்கு. 300 அடி உயரத்திலிருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி ஏரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி. அதுக்கப்புறம் கும்பக்கரை அருவி. கும்பக்கரை அருவி தேனி மாவட்டத்துல. ஸோ இதுக்கு போயிருக்கோம். பெரிய குளத்திற்கு அருகில் பழனி மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? கும்பக்கரை அருவி. அப்புறம் குட்லாம்பட்டி நீர்வீழ்ச்சி, இது மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டிக்கு அருகில் குட்லாம்பட்டி என்ற கிராமத்தில் சிறுமலை அடிவாரத்துல இது இருக்கு. அப்புறம் குரங்கு அருவி, இது எல்லாருக்குமே தெரியும். மங்கி ஃபால்ஸ் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறைக்கு அருகில் உள்ள ஆனைமலை தொடரில் அமைஞ்சிருக்கு குரங்கு அருவி. அப்புறம் பைக்காரா நீர்வீழ்ச்சி, ஊட்டி போனவங்க எல்லாருக்குமே தெரியும். 19 கிலோமீட்டர் தூரத்துல பைக்காரா நதியில் அமைஞ்சிருக்கு. பைக்காரா நதியை நீலகிரி மாவட்டத்தின் மிகப்பெரிய நதியாகவும் சொல்லப்படுது. ஓகே, இங்கே எலக்ட்ரோ ஹைட்ரோ எலக்ட்ரிக் இதுவும் இருக்கு. அப்புறம் செங்குபதி அருவி, இந்த கோயம்புத்தூர் நகரிலிருந்து 35 கிலோமீட்டர் அமைந்திருக்கு செங்குபதி அருவி. அப்புறம் சிறுவாணி நீர்வீழ்ச்சி, இது கோயம்புத்தூருக்கு அருகில் 37 கிலோமீட்டர் தூரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கு. இது கோவை நகரின் முக்கிய குடிநீராகவும் இருக்கு. அதுக்கப்புறம் சுருளி நீர்வீழ்ச்சி. சுருளி நீர்வீழ்ச்சினா தேனி மாவட்டத்துல உத்தமபாளையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துல, கம்பம் நகரிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துலயும் இந்த சுருளி ஆறு. ஓகேவா? கீழ் சுருளி மேல் சுருளின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த நீர்வீழ்ச்சியை உருவாக்கும் சுருளி ஆறு மேகமலை தொடரில் உற்பத்தி ஆகுது. ஓகேவா?
ஸோ அதுக்கப்புறம் 14வது நீர்வீழ்ச்சி எது அப்படின்னா இந்த திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குலசேகர பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இது திற்பரப்பு என்ற ஊரில் இந்த கோதையாறு திறப்புல இருக்கு திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. அப்புறம் உலக்கை அருவி. ஓகேவா? உலக்கை அருவி இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அழகி பாண்டியன் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு. அருவி தண்ணீர் இடம் ஒரு உலக்கை போல இருப்பதனால இது வந்து சொல்றாங்க. அப்புறம் வைதேகி நீர்வீழ்ச்சி இது கோவை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவை நகரிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வரைக்கும் அருவிகள் சொன்னது அனைத்துமே, நீர்வீழ்ச்சி சொன்னது அனைத்துமே ஒன்று வெஸ்டர்ன் கேட்ஸ்லேருந்து கீழே அடிவாரத்தில் இருக்கிற கோயம்புத்தூர், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி இதை தான் சொல்லியிருப்போம். ஸோ இந்த அளவுக்கு அந்த ஆறுகள்லேருந்து உருவாகிற ஒரே ஒரு நீர்வீழ்ச்சி ஒகேனக்கல் மட்டும்தான். மற்றது எல்லாமே இந்த இதுலேருந்து கோயம்புத்தூர்ல தான் அதிகமாக இருக்கும், கன்னியாகுமரியில் அதிகமாக இருக்கும், ஒன்றே ஒன்று குற்றாலத்தில் இருக்கும். ஓகேவா? இது அனைத்துமே மலைகள்லேருந்து உருவாகிற நீர்வீழ்ச்சி. இதுலேயே சொன்னோம் வேர்ல்டில் எது ஹையஸ்ட் நீர்வீழ்ச்சின்னு சொன்னோம், அதுக்கப்புறம் இந்தியாவில் எதுன்னு சொன்னோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்துக்குங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன நீர்வீழ்ச்சி இருக்குது? 16 நீர்வீழ்ச்சி இருக்குது. ஸோ அடுத்த உங்களை இம்பார்ட்டன்ட் ஒரு தமிழக நியூஸ்லேருந்து தமிழ்நாடு கைடு சீரீஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.